Welcome to Madras I A S Academy. Today Tamil இலக்கணம்ல டே ஃபோர்ல என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா தொடர் இலக்கணம் தான் பார்க்க போறோம். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னா நைன்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கு, பார்க்கலாம். இந்த தொடர் இலக்கணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டைரக்டா கொஸ்டின்குள்ள போயிடலாம். ஸோ ஒரு தொடரில் எழுவாய் செய்யப்படும் பொருள் பெயர் சொல்லாகவும் பயனிலை அப்படிங்கிறது வினைமுற்றாகவும் இருக்கும். அப்போ ஒரு தொடர்ல என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னா எழுவாய் இருக்கணும், செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது இருக்கணும், மூன்றாவதா பயனிலை அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீழே ஒரு சென்டென்ஸ் இருக்கும், ஒரு தொடரில் செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது ஒன்று தோன்றும் தொடரா இருக்கலாம், இல்ல விளக்கமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டைரக்டா எக்ஸாம்பிள்ஸ்க்கு போயிடலாம். ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் படித்தாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த படித்தாய் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா தோன்றா எழுவாய் அப்படின்னு அர்த்தம். எதனால இதுக்கு பேர் தோன்றா எழுவாய் அப்படின்னா படித்தாய் மட்டும்தான் இருக்கு, அது ஒரு ஆணா அது ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி நமக்கு எதுவுமே வந்து முழுசா கொடுக்கல. அப்படி அந்த மாதிரி முழுசா கொடுக்காததை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் நான் வந்தேன். வந்தேன் அப்படிங்கிறது ஒரு வினை. சோ அப்ப இது வினையில முடிஞ்சிருக்கிறதுனால இதோட பேர் என்ன அப்படின்னா வினை பயனிலை. மூன்றாவது சொன்னவள் கலா. இது எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு பெயர்ல முடிஞ்சிருக்கு. கலா அப்படின்னு சொல்லி ஒரு பெயர்ல முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு பெயர்ல முடிஞ்சிச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெயர் பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் விளையாடுபவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த யார் அப்படிங்கிறது ஒரு வினா. சோ இப்போ நமக்கு வினால முடிஞ்சிச்சுன்னா அதோட பேர் என்ன அப்படின்னா வினா பயனிலை. வினா பயனிலை. அப்ப என்னெல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா ஒரு சென்டென்ஸ் முழுமையா முடிக்கல அப்படின்னா அதோட பேரு தோன்றா எழுவாய்னு சொல்றோம். இப்போவே ஒரு சென்டென்ஸ் நமக்கு வினையில முடிஞ்சுது அப்படின்னா அதோட பேரு வினை பயனிலை. இதே ஒரு சென்டென்ஸ் நமக்கு பெயர்ல முடியுது அப்படின்னா அதோட பேரு பெயர் பயனிலை. இதே ஒரு சென்டென்ஸ் நமக்கு வினால முடிஞ்சிச்சு அப்படின்னா அதோட பேரு வினா பயனிலை. நெக்ஸ்ட் நல்ல நூல் ஒன்று படித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த நல்ல நூல் ஒன்று படித்தேன் இருக்கு இல்லையா? இத்தொடரில் நல்ல என்னும் சொல் எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வருகிறது. அதனால இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பெயரடை அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அப்ப இங்க நல்ல நூல் ஒன்று படித்தேன் இருக்கு இல்லையா? நல்ல அப்படின்னு ப்ரொனன்சியேட் பண்ணுங்க. நான் ஆல்ரெடி நேற்று கிளாஸ் சொல்லியிருக்கேன். ஆண்ட் எதெல்லாம் முடியுதோ அது எல்லாத்தையும் நம்ம என்னவா சொல்லுவோம் அப்படின்னா பெயர் சொல்லுன்னு சொல்லுவோம். சோ ஆல முடிகிறது எல்லாத்தையுமே பெயர் சொல்லுன்னு சொல்லுவோம். அப்போ நல்ல நூல் ஒன்று படித்தேன் அப்படின்னா அதோட பேர் என்னன்னா பெயரடை. அடுத்து மகிழனன் மெல்ல நடந்தான் இருக்கு. சோ இந்த மெல்ல அப்படிங்கிறது அவன் நடக்கக்கூடிய வினையை சொல்லுது. அதனால இதோட பேர் என்ன அப்படின்னா வினையடை. சோ நெக்ஸ்ட் இந்த வினைகள் இந்த வினைகள் கிட்டத்தட்ட நமக்கு இரண்டு டைப்ஸா பிரிக்கப்படுது. ஒண்ணு தன்வினை, இன்னொன்னு பிறவினை. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே பெயர் பயனிலை, வினா பயனிலை, வினை பயனிலை, அதே மாதிரி எழுவாய் பயனிலை, இதெல்லாமே நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் வினை பார்க்க போறோம். இந்த வினை பார்த்தீங்கன்னா தனி வினைன்னு ஒண்ணு இருக்கும், பிறவினைன்னு ஒண்ணு இருக்கும். ஸோ இந்த தனி வினையில எதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பந்து உருண்டது அப்படின்னு இருக்கு இல்லையா? சோ இந்த பந்து உருண்டது அப்படிங்கிறது தன் வினை. ஏன்னா அந்த பந்து என்ன ஆகுது, தானா உருளுது. அப்படி தானா உருளும் போது ஒரு விஷயத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னா தன் வினைன்னு சொல்றோம். நெக்ஸ்ட் உருட்ட வைத்தார் அப்படின்னா பிறவினை. யாராச்சும் ஒருத்தவங்க அந்த பந்தை டச் பண்ணி உருட்ட வச்சாங்க அப்படின்னா அதோட பேரு பிறவினை. ஒரு பந்து தானா உருண்டுச்சு அப்படின்னா அதோட பேர் தன்வினை. நம்மளே அதை உருட்டணும் அப்படின்னா அதோட பேரு பிறவினை. அதுக்குதான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அதுக்கு பேரு தன்வினை. இதே எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அதோட பேரு பிறவினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ பிறவினைகள் எப்பவுமே நமக்கு எப்படி விகுதிகளை கொண்டு முடியும் அப்படின்னா வி பி. ஃபார் எக்ஸாம்பிள் பிறவினையிலேயே பியும் இருக்கு வியும் இருக்கு. அப்ப அதோட வினை எப்படிதான் நமக்கு முடியுது, விலையும் பிலையும் முடியுது. ஓகேவா? இது இல்லாம வேற எது எதெல்லாம் முடியும்னு பாத்தீங்கன்னா செய், வை, பண்ணு அப்படிங்கிற துணை வினைகள் இணைந்து இந்த பிறவினை அப்படிங்கிறது உருவாக்கப்படுகிறது. இது நமக்கு ரொம்ப முக்கியம். பிறவினைகள் வி பில முடியும். நெக்ஸ்ட் செய், வை, பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முடியும். இப்போ இந்த தன்வினையில என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். சோ இந்த தன்வினை பேசிக்கா பார்க்கலாம். அவன் திருந்தினான் அப்படின்னா தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர் அப்படின்னா தன்வினை. சோ தன்னோட விஷயத்த அவங்களே செஞ்சாங்க அப்படின்னா அது தன்வினை. மற்றொருவரால் செய்யப்படப்படுது அப்படின்னா அதை நம்ம பிறவினைன்னு பார்த்திருக்கோம். இப்போ கீழே அடுத்த பிறவினை, அவனை திருந்த செய்தான், தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தனர். சோ இந்த இடத்துல பாருங்க, செய்யன்னு இருக்கு இல்லையா? சோ அந்த செய் இங்க வந்திருக்கு. அதே மாதிரி வைத்தார் இருக்கு இல்லையா? சோ இந்த வை அப்படிங்க இருக்கு. சோ புத்தகங்களை வருவித்தனர். சோ வருவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நமக்கு இருக்கு. அப்ப இதெல்லாமே என்னன்னா பிறவினைகள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ கீழே செய்வினை, செய்யப்பாட்டு வினை. சோ செய்வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், செய்யப்பாட்டு வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப தன்வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், பிறவினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப செய்வினை, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செய்யப்பாட்டு வினைன்னு சொல்லுவோம். சோ ஒரு விஷயத்தை செய்யறவங்களை முதன்மைப்படுத்துது அப்படின்னா அது செய்வினை. செய்யப்படக்கூடிய பொருளை முதன்மைப்படுத்துனுச்சு அப்படின்னா அதோட பேரு செய்யப்பாட்டு வினைன்னு அர்த்தம். சோ இதை கீழே அதோட எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். சோ செய்வினை, அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை. தோசை வைக்கப்பட்டது அப்படின்னா செய்யப்பாட்டு வினை. அப்படின்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாக்குறோம்.
பாட்டு பாடுகிறாள் அப்படின்னா செய்வினை, பாட்டு அவளால் பாடப்பட்டது அப்படின்னா செய்யப்பாட்டு வினை. ஒரு விஷயத்தை அவங்களே பண்ணாங்க அப்படின்னா அது செய்வினை. இன்னொருத்தவங்களால பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி மையப்படுத்துறாங்க இல்லையா, அதை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா செய்யப்பாட்டு வினைன்னு சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், செய்யப்பாட்டு வினை எப்பவுமே எப்படி முடியும் அப்படின்னா பட்டது அப்படின்னு சொல்லி நமக்கு முடியும். அதுதான் இந்த இடத்துல இருக்கு. சோ படு என்னும் துணை வினை சொல் செய்யப்பாட்டு வினை தொடரில் தோன்றுகின்றன. படு என்பதை போல முன், பெரு முதலான துணை வினைகள் செய்யப்பாட்டு வினைகளாக அமைகின்றன. அவற்றை போலவே எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகளும் எதோட சேருது? செய்யப்பாட்டு வினைகளோட சேருது. ஒரு சொல் நமக்கு செய்யப்பாட்டு வினையா இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அது எப்படி முடிஞ்சிருக்கணும்? ஒரு படு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா உன், பெரு, அது மட்டும் இல்லாம ஆயிற்று, போயிற்று, போனது அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கணும். இப்போ இந்த இடத்துல இருக்கு பாருங்க, கோவலன் கொலையுண்டான். சோ இந்த இடத்துல என்ன இருக்கு? உண்ணுன்னு இருக்கு. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. சோ படு பட்டதுன்னு முடிஞ்சிருக்கு. வீடு கட்டி ஆயிற்று. சோ இந்த இடத்துல ஆயிற்றுன்னு இருக்கு. சட்டி உடைந்து போயிற்று. சோ இந்த இடத்துல போயிற்றுன்னு இருக்கு. பணம் காணாமல் போனது, அப்ப போனது. இது எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செய்யப்பாட்டு வினை அப்படின்னு சொல்றோம். சோ நெக்ஸ்ட் பயன்பாட்டு தொடர்கள்லாம் என்னென்னு பார்க்க போறோம். சோ இந்த பயன்பாட்டு தொடர் அப்படின்னா அப்துல் நேற்று வந்தான் இருக்கு. இந்த மாதிரி அப்துல் நேற்று வந்தான் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவன் தானா வந்திருக்கான். அப்ப அதோட பேர் என்ன அப்படின்னா தன்வினை தொடர். நெக்ஸ்ட் அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சோ வருவித்தான், வரும் அந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன சொல்லியிருக்கோம்? பிறவினை அப்படின்னு சொல்லியிருக்கோம். சோ கவிதா உரை படித்தாள், செய்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா செய்யப்பாட்டு வினை. சோ குமரன் மலையில் நனைந்தான். சோ அவன் மலையில நனையிறான் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அவன் உடன்பட்டு அதை நனையிறான். அப்ப அதோட பேரு உடன்பாட்டு வினை தொடர். நெக்ஸ்ட் குமரன் மலையில் நனையவில்லை அப்படின்னா அதோட பேரு எதிர்மறை. என் அண்ணன் நாளைக்கு வருவான். சோ எந்த விதமான உணர்ச்சிகள் எதுவுமே இல்லை, இது நார்மல் ஒரு சென்டென்ஸ், அதனால என்ன செய்தி தொடர்னு சொல்றோம். எவ்வளவு உயரமான மரம். சோ நமக்கு ஆச்சரியக்குறி இருக்கு, அப்போ உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக் கொண்டிருப்பவர் யார்? நமக்கு வினால முடிஞ்சிருக்கு, அப்ப இதோட பேர் வினா தொடர். சோ பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்லி கட்டளையில முடிஞ்சிருக்கு, அப்ப இது கட்டளை தொடர். சோ இது நாற்காலி, அவன் மாணவன் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா பெயர் பயனிலை. சோ திரும்பி சொல்றேன். சோ பயன்பாடு தொடர் அப்படின்னா அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை, அப்துல் நேற்று வருவித்தான் அப்படின்னா பிறவினை. சோ கவிதா உரை படித்தாள் அப்படின்னா செய்வினை, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படின்னா செய்யப்பட்ட வினை. குமரன் மலையில் நனைந்தான் அப்படின்னா உடன்பாட்டு வினை, அவன் மலையில் நனையவில்லை அப்படின்னா எதிர்மறை வினை தொடர். என் அண்ணன் நாளை வருவான் அப்படின்னா செய்தி தொடர். எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னா உணர்ச்சி தொடர். உள்ளே பேசிக் கொண்டிருப்பவர் யார் அப்படின்னா வினா தொடர். பூக்களை பறிக்க அப்படின்னா கட்டளை தொடர். இவன் நாற்காலி, இது நாற்காலி, அவன் மாணவன் அப்படின்னா பெயர் பயனிலை தொடர்.
ஸோ நெக்ஸ்ட் பகுபத உறுப்பிலக்கணம்னா என்னன்னு பார்க்க போறோம். So thank you.